எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய ஹார்ட் பீட் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய லக்ஷ்மண் சுருதி சிக்னல்ல இருந்து லக்ஷ்மண் சுருதி சிக்னல் அடுத்து, அதாவதுங்க காசி தியேட்டர் இருக்குது இல்லைங்களா, ஜாஃபர்கான்பேட்டு காசி தியேட்டருக்கு பின்புறம் அருமையான ஒரு இடம் ஒன்று வந்திருக்குங்க. வாசுதேவன் நகர் அப்படிங்கிற ஏரியாவில் மொத்தம் 2726 சதுரடிங்க டோட்டல் லேண்டோட ஏரியா. அதை பற்றி நான் சொல்லிடுறேன். அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்திங்கன்னா 30 அடி. இடத்தோட ஃப்ரண்டேஜ், லேண்டு ஃப்ரண்டேஜ் 47 அடி. இடத்தோட நீள அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 47க்கு 58. லேண்டோட மொத்த சதுரடி 2726 சதுரடிங்க. இந்த 2726 சதுரடியில் கிட்டத்தட்ட 3800லேருந்து 4000 சதுரடிக்கு வீடு வந்து கட்டியிருக்காங்க. அந்த வீடு பார்த்திங்கன்னா டெமாலிஷ் வீடு தாங்க. ஒரு வேளை இந்த இடத்த வாங்கிட்டு வீட்டை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை, நாங்கள் வாங்கின உடனே வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுடைய முடிவு தான், பையரோட முடிவு தாங்க. நல்ல அருமையான இடம் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பக்கா Cmda Approved உள்ள லேஅவுட்டு தாங்க இது. Cmda Approved இருக்குது, Bank Loan Eligibility இருக்குது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்தோட ஃபேஸிங் பார்த்திங்கன்னா North Facing. அந்த ஏரியாவே கொஞ்சம் காமன் அமைதியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல அருமையான ஏரியா தான். North Facing வருது பிளாட்டு. இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா 3,85,00,000 ரூபா வந்து ஓனர் வந்து சொல்கிறாங்க. அதாவதுங்க அந்த ஓனர் வந்து சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு மட்டும்தான் தவிர பில்டிங்க்கு கிடையாதுங்க. பில்டிங்க்கு அவர் ஒரு ரூபா கூட போடலை, வேல்யூஷன் போடலை. இடத்தோட மதிப்பு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க விலையை. இந்த பதிவு உங்களுக்கு பார்த்துட்டு இந்த இடத்த பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா தயவு செஞ்சு எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் தரோம். வாட்ஸ்அப் லொக்கேஷன் அனுப்பிச்சி வரோம். நீங்கள் இடம் போய் பாருங்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடைய ஸ்டாஃப் அனுப்பிச்சி வரோம் இடம் பார்க்குறதுக்கு. இடம் பார்த்துட்டு இந்த ரேட்டு ஓகேவா இல்லை வந்து என்ன ஏதுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா டேரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம். நம்ம ஒவ்வொரு பதிவில் சொல்கிற மாதிரி தாங்க, அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ வந்து கிடையாதுங்க. டைரெக்டாக ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். ஓனர்கிட்ட தான் நம்ம மீட்டிங் தருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கிங்க.
அதுக்கப்புறம் இந்த ரேட் உங்களுக்கு செட் ஆகிருக்குது அப்படின்னா நீங்கள் ஓனர்கிட்ட வந்து டோக்கன் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் லீகல் பார்க்க வாங்கிக்கிங்க. லீகல் அட்வைசர், அதாவது உங்களுடைய லாயர் வந்து இந்த இடத்த வாங்கலாம்னு சொல்லி லீகல் ஒப்பீனியன் கொடுத்துட்டாருன்னா தாராளமாக வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா காசி தேட்டருக்கு பின்னாடி வருங்க இந்த இடம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.